திருக்கருகாவூர் ஸ்ரீ கர்ப்பரட்சாம்பிகை அம்பாள் கோவிலில் நவராத்திரி தெப்பத் திருவிழா ஏராளமான பக்தர்கள் தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள திருக்கருகாவூர் ஸ்ரீ முல்லைவனநாதர் உடனுறை ஸ்ரீ கர்ப்பரட்சாம்பிகை அம்பாள் திருக்கோவிலில் நவராத்திரி திருவிழா நடைபெற்றது. நவராத்திரியின் முதல் நாள் இரவு ஸ்ரீ கர்ப்பரட்சாம்பிகை அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனையும் நடைபெற்றது. ஐந்தாம் நாள் ஏகதின லட்சணையும் தினம்தோறும் இரவு கொலுவில் வீற்றிருக்கும் அம்பாளுக்கு லட்சணையும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. ஒன்னாம் தேதி காலை சரஸ்வதி பூஜை அன்று அம்பாளுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனையும், அன்று மாலை சுவாமி ஸ்ரீ சந்திரசேகர குதிரை வாகனத்தில் எழுந்தருளி அம்பு போடும் நிகழ்ச்சியும், இரவு ஸ்ரீரக குண்டம் எனும் திருக்குளத்தில் தெப்பத்தில் சுவாமி அம்பாள் விசேஷ அலங்காரத்தில் எழுந்தருளி தெப்ப திருவிழா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்து தெப்ப திருவிழா நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் அசோக்குமார் மேற்பார்வையில் கோவில் பணியாளர்கள், கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
அம்பலவாணன்.
சபைத்தனிலே வையம் உய்யவே ஆனந்த கூத்தாடினார். அம்பல.
బిరుదు పెండెము.